அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது மிக மிக முக்கியமான ஒரு தெய்வீக மூலிகையை பற்றி தாங்க. மற்ற பதிவுகளை நீங்கள் முழுசாக பார்க்குறீங்களோ இல்லையோ, இந்த பதிவை நீங்கள் கொஞ்சம் நேரம் ஒதுக்கி கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா இந்த தெய்வீக மூலிகையானது அவ்வளவு மகத்துவங்கள் நிறைந்தது. இந்த செடியை நீங்கள் நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. இந்த பூவை பார்த்ததுமே நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க இது என்ன செடி அப்படிங்கிறத. இந்த செடி தாங்க நித்திய கல்யாணி அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ஒரு செடி. பொதுவாக இந்த செடியை நம்ம பார்த்தாலே நம்ம மைண்டில் என்ன தோன்றும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த செடி பொதுவாக சுடுகாட்டில் தானே வளரும், இந்த செடியை நம்ம வீட்டில் வளர்க்கலாமா வேண்டாமா, இதை வந்து பூஜைக்கு யூஸ் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு நிறைய பேர் யோசிப்பாங்க. அது சரிதாங்க. பெரும்பாலும் இது வந்து சுடுகாட்டில் வளரக்கூடிய ஒரு செடி தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த மண்ணில் சாம்பல் சத்து அதிகமாக இருக்கிறதுனால சுடுகாட்டில் இந்த செடியை நம்ம நிறையவே பார்க்கலாம். பட் ஆனால் இதை வந்து வீட்டில் வளர்ப்பதற்கு ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டமான ஒரு செடிங்க. அதனால் உங்களுக்கு அந்த சந்தேகம் இருந்துச்சுன்னா இப்போவே அந்த சந்தேகத்தை நீங்கள் தூக்கி போட்டுடுங்க. இந்த செடியை மட்டும் நீங்கள் வீட்டில் வளர்த்தீங்கன்னா அவ்வளவு அதிர்ஷ்டம், லக்ஷ்மி கடாட்சம், எதிர்பாராத நேரத்தில் உங்களுக்கு திடீர் பணவரவு, இது எல்லாமே உங்களுக்கு ஏற்படும். ஏன்னா மூலிகை சாஸ்திரம், விருட்ச சாஸ்திரம் அப்படின்னு ஒரு பெரிய உலகமே இருக்குது. அந்த குறிப்புகளில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஏன் வந்து சுடுகாட்டில் இருக்குது அப்படின்னு அவங்க சொல்கிற காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, மனிதன் அவன் உயிரோடு இருக்கும் பொழுது இந்த செடியோட மகத்துவத்தை மட்டும் தெரிஞ்சிருந்தானா அவனுக்கு மரணமே நிகழ்ந்திருக்காது அப்படிங்கிறத உணர்த்துவதற்காக தான் இந்த செடி சுடுகாட்டில் இருக்குதான். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவ்வளவு மருத்துவ குணங்கள் இந்த செடியில வந்து கொட்டி கிடக்கிறது. சர்க்கரை நோயிலிருந்து புற்றுநோய் வரை நிறைய மருத்துவ குணங்கள் நிரம்பியுள்ளது இந்த செடி. இன் ஒன்றுமே இல்லை, இந்த பூவை மட்டும் போட்டு நீங்கள் வெறும் தண்ணீரில் இந்த பூவை போட்டு அதை நல்லா சுண்ட காய்ச்சி வெறும் வயிற்றுல குடித்தாலே நம்ம உடம்புக்கு அது அவ்வளவு மகத்துவங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரி, நம்ம இப்போ வீட்டில் எந்த இடத்துல இந்த செடியை வச்சு வளர்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டோட முன்பகுதி அங்கே தான் வந்து இதை வளர்க்கணும். வலது புறமா இடது புறமானலாம் பிரச்சனையே கிடையாது. எந்தவித தோஷங்களும் வாஸ்து தோஷங்களும் இந்த செடிக்கு கிடையாது. இந்த குறிப்பிட்ட இடத்துல வச்சாதான் இது நல்லா வளரும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் எங்கே வேணாலும் வச்சு வளர்க்கலாம். உங்கள் வீட்டுக்கு வெளியில், காம்பவுண்டுக்கு வெளியில் சில பேர் ஒரு பாக்ஸ் மாதிரி கட்டி வச்சுருப்பாங்க, அங்கே வைக்கலாம். அல்லது அந்த கேட்டை என்டர் ஆனதும் லெஃப்ட் சைடோ ரைட் சைடோ வரவங்களுக்கு கண்ணில் படுற மாதிரி இந்த பூக்கள் வந்து பூத்து குலுங்கணும். அப்படி இருந்தாலே எந்தவித கெட்ட சக்தியும் இல்லை கெட்ட எண்ணத்தோடு ஒருத்தவங்க நம்ம வீட்டுக்குள்ளார நுழையிறாங்கன்னா இந்த செடி அத்தனையையும் தடுத்து நிறுத்திடும்.
நல்ல ஒரு நேர்மறையான ஆற்றலை நம்ம வீட்டுக்குள்ளார அனுப்போம். அது மட்டும் இல்லாமல் சுத்தமான பிராணவாயுவை நமக்கு எப்பொழுதும் வெளியிடக்கூடியது தான் இந்த நித்திய கல்யாணி செடி. இதை ஆங்கிலத்தில் அக்கராந்தஸ் ரோசியஸ் அப்படின்னு அழைப்பாங்கங்க. இப்போ இந்த செடியை பயன்படுத்தி நம்ம எப்படி அதிர்ஷ்டத்தையும் ராஜயோகத்தையும் செல்வ செழிப்பையும் நம் வசம் ஈர்க்க முடியும் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். யார் வீட்டிலெல்லாம் இந்த செடி இருக்குதோ அவங்கெல்லாம் கமெண்ட் செக்ஷனில் எங்கள் வீட்டில் இது இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்கங்க. எங்கள் வீட்லேயும் இந்த செடி நிறையவே இருக்குது. இந்த பூக்கள் வருடம் முழுவதும் பூக்கக்கூடியது. நிறைய வண்ணங்களில் இது கிடைக்கும் நம்மளுக்கு. உங்கள் வீட்டில் நித்திய கல்யாணி செடி இல்லைன்னா உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்போது இந்த செடியை வாங்கி நீங்கள் மண் தொட்டியில் கூட வச்சு வளர்க்கலாங்க. சரி, இப்போ நம்ம இந்த செல்வ செழிப்புக்கும் அதிர்ஷ்டத்துக்கும் பண வரவுக்கும் நம்ம என்ன செய்யணும், என்ன தாந்திரிக வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த செடியை நீங்கள் எடுக்கணும் அப்படிங்கிற நம்மளுக்கு வேர் வந்து ரொம்ப முக்கியம். எந்த ஒரு மூலிகையும் நம்ம எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து அதற்கான உத்தரவு கேட்டுட்டு தான் எடுக்கணும். பட் ஆனால் இதுக்கு நீங்கள் காப்புலாம் கட்டணும், நாற்பத்தெட்டு நாட்கள் வெயிட் பண்ணணும் அப்படின்லாம் தேவையில்லை. நீங்கள் வந்து ஜஸ்ட்டு மஞ்சள் நீரை அந்த செடி மேலே தெளிச்சுட்டு ஒரு நல்ல காரியத்துக்காக தான் நான் இதை எடுக்கிறேன், ஓம் சிவ சிவா அப்படிங்கிறத சொல்லிட்டு நீங்கள் எடுக்கலாங்க. இதை வந்து நீங்கள் மேலே வந்து இப்படி வந்து அதை பிடுங்குற மாதிரி பண்ணக்கூடாது. அதை சுற்றிலும் கொஞ்சம் மண்ணை லூஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா இதை நீங்கள் வந்து கையோடு இப்படி எடுக்கணும். அதுதான் சரியான முறை. இப்போது இதிலிருந்து ஒரே ஒரு வேரை வந்து நம்ம எடுக்கலாம். கிழக்கு வேறு வடக்கு வேறு அதை மாதிரிலாம் எதுவுமே நீங்கள் பார்க்க வேணாம். ஜஸ்ட்டு ஒரே ஒரு வேரை வந்து யூஸ்வலாக நம்ம எப்பொழுதும் வேர் வந்து எப்படி எடுப்போம், நம்மளுடைய நகங்கள் படக்கூடாது, இரும்பு படக்கூடாது, கத்தி கத்திரிக்கோல் அதெல்லாம் வந்து படக்கூடாது. ஜஸ்ட் ஒரு கல்லை வச்சு நம்ம நசுக்கலாம், அல்லது மரப்பொருள் ஏதாவது இருந்தால் நம்ம நசுக்கலாம். இதை வந்து என்னைக்கு செய்யணும் அப்படின்னு சில பேருக்கு சந்தேகம் இருக்கும். எந்த நாளில் வேணாலும் நீங்கள் இதை செய்யலாங்க. பட் ஆனால் இது சுத்தபத்தமாக தான் நீங்கள் செய்யணும். தீட்டு காலங்களிலேயோ இல்லை அசைவம் சாப்பிட்டோ இதை நீங்கள் இந்த தாந்திரிகத்தை செய்யக்கூடாது. அப்படி நீங்கள் செஞ்சீங்கன்னா முழு பலன் வந்து உங்களுக்கு கிடைக்காது. அதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போது இந்த வேரை வந்து நீங்கள் வந்து எடுத்துடுங்க. எடுத்துட்டு இதை வந்து மஞ்சள் நீரில் நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு இந்த வேரை வந்து ஒரு பட்டு துணியில் வைப்பது தான் நல்லது. சாதாரண துணியில் வைப்பதை விட ஒரு பட்டு துணி, இப்போ நம்ம நாட்டு மருந்து கடையில் நீங்கள் போய் கேட்டிங்கன்னா ஹோமத்துக்கான பட்டுலாம் இருக்கும். அந்த துணியில் எடுத்துட்டு இதை வ வைங்க. இதுக்கு கூட நீங்கள் சேர்க்க வேண்டியது மூன்றே மூன்று ஏலக்காய். இந்த மூன்று ஏலக்காயை மட்டும் சேர்த்து அந்த பட்டு துணியில் வச்சு உங்கள் பூஜை அறையில் வைத்து நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்க.
இந்த நித்திய கல்யாணி எங்கே இரு எந்த இடத்துல இருக்குமோ அந்த இடத்துல அனைத்து மங்களகரமான விஷயங்களும் எந்த தடையும் இல்லாமல் நடக்கும். நித்திய அப்படின்னா தினம்தோறும், கல்யாணி என்றால் மங்களகரமான, தினம் தினம் மங்களத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு அற்புதமான வேர் தாங்க இது. ஸோ இதை வந்து நம்ம இப்போ துணியில் வச்சிடலாம். அதையும் இப்போ பார்த்துடலாம். இப்போது நம்ம மஞ்சள் தண்ணீரில் இந்த வேரை வந்து நம்ம ஒரு அரை மணி நேரம் போட்டு வைக்கலாம். மஞ்சள் நீர் பயன்படுத்தலாம் அல்லது பாலும் நம்ம பயன்படுத்திக்கலாம், அது நம்மளோட விருப்பம். அப்படி நம்ம எல்லாத்தையும் பயன்படுத்தும் பட்சத்தில் அது ரொம்ப தூய்மையானதாக மாற்றப்படுகிறது. இப்போ நான் வந்து இதே மாதிரி ஒரு பட்டு துணி எடுத்திருக்கிறேன். அதில் நீங்கள் வந்து பட்டு துணியில் வச்சு மூட்டையாக கட்டும்போது நீங்கள் மூன்றே மூன்று ஏலக்காய் அதோட வைங்க. இதை வந்து எடுத்துட்டு நம்ம தொடச்சிட்டு நம்ம இந்த துணியில் வச்சிடலாம். இது வந்து மூன்று நாள் நீங்கள் நிழலில் வைக்கணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையவே கிடையாதுங்க. நீங்கள் ஜஸ்ட்டு வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே பயன்படுத்தலாம். இதை நம்ம வச்சுட்டு உங்களுடைய பூஜை அறையில் மகாலட்சுமி தாயார் படத்துக்கு கீழே வச்சுட்டு நீங்கள் வந்து உங்களுடைய பிரார்த்தனையை வேண்டிக்கலாம். அதாவது பணம் ரீதியாக, பொருளாதார ரீதியாக, அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஒருத்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னதான் ஒருத்தவங்க கடின உழைப்பு, விடாமுயற்சி எல்லாமே போட்டாலும், ரெண்டு பேர் இருக்கிறாங்க, ரெண்டு பேரும் ஒரே மாதிரியான எஃபர்ட் தான் போடுறாங்க. பட் ஆனால் அதில் ஒருத்தர் மட்டும் சக்ஸஸ் ஆகுறாரு, இன்னொருத்தரால் அந்த அளவுக்கு வெற்றி அடைய முடியல அப்படின்னா அங்கே தான் அதிர்ஷ்டம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வருது. அவருக்கு வந்து லக்கு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த லக்கு நம்மளுக்கு வரணும். அந்த லக்கு நம்மளுக்கு வந்துச்சுன்னா அது எல்லா துறையிலுமே நம்மளை வந்து எட்டாத உயரத்தில் தூக்கிட்டு போய் உட்கார வச்சிடும். ஸோ இந்த வேரை நம்ம இதில் வச்சு மூட்டையாக கட்டி உங்கள் பூஜை ரூமில் ஒரு மூன்று நாள் வச்சுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்கள் பீரோலையோ அல்லது உங்களுடைய கேஷ் பாக்ஸ்லேயோ அல்லது நீங்கள் வேறு எங்கே பேங்க் லாக்கரில் சில பேர் வைப்பாங்க, டாக்குமெண்ட் வைக்கிற இடத்துல எங்கே வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாங்க. இதை வந்து நீங்கள் மாற்றணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. நீங்கள் ஒன் இயர் ஒன்ஸு கூட இந்த வேரை எடுத்துட்டு கால்படாத இடத்துல இதை ரெண்டு பொருளையும் போட்டுட்டு திரும்ப வந்து நீங்கள் புது வேர் வைத்து வழிபாடை தொடரலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதை வந்து நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் அவங்க மட்டும் இதை செய்யலாங்க. நம்பிக்கை இல்லாதவர்கள் அறமனதோடு இதை செய்வது வந்து வேஸ்ட்டு. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.